கல்யாணத்துக்கு அப்புறம் இதாண்டா வாழ்க்கை, எவ்வளோ மகிழ்ச்சியாக எவ்வளோ ஆனந்தமாக, இல்லற வாழ்க்கை இவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய சில தம்பதிகள். சில தம்பதிகள் கல்யாணத்துக்கு அப்புறம் என்னடா வாழ்க்கை இது, இந்த வாழ்க்கைக்காகவா இவ்வளோ நாள் காத்திருந்தோம் அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடிய இன்னொரு பக்கம். இந்த இரண்டு விதமான வாழ்க்கைக்குமே என்ன காரணம் அப்படின்னா அவர்களுடைய மனசும் அவர்களுடைய செயல்பாடுகளும் தான். தீதும் நன்றும் பிறதரவாரா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். நம்ம என்ன செய்கிறோமோ என்ன நினைக்கிறோமோ அதற்கான எதிர்வினை தான் நம்ம தினம் தினம் அன்றாட வாழ்க்கையிலும் அனுபவிக்கிறவங்கிறத மறந்துடவே கூடாது. விட்டு கொடுத்து புரிதலோட அன்பை பரிமாறி கொஞ்சமாக கருத்து வேறுபாடோட அதிகமாக நேசிக்கிற ஒரு திருமண வாழ்க்கை இருக்குல்ல, அதுதாங்க சொர்க்கம். இந்த திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக நடந்துராது. ஏன் அப்படின்னா வயது, பொருளாதாரம், குடும்ப சூழல், இப்படி நிறைய காரணிகள் நிறைய காரணங்களை கொண்டு தான் திருமணம் நிச்சயிக்கப்படும். அது காதல் திருமணமோ இல்லை ஏற்பாடு செய்யப்பட்ட திருமணமோ, இரண்டு திருமணத்திலையுமே நடக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரி, நடக்கக்கூடிய நல்ல செயல்களும் சரி, அவரவரோட மனசை பொறுத்து தான் அமையும். 25 வருஷமா ஒரு வீட்டில் வாழ்ந்து, 25 வருஷமா ஒரு வீட்டில் வளர்ந்து, அந்த சூழல்லையே இருந்து 25 ஆண்டுகளுக்கு பிறகு முற்றிலும் மாறுபட்ட ஒரு புது இடத்துல ஒரு பெண்ணு வாழ போறா. அதே போலத்தான் ஆணும் 25 ஆண்டு காலமாக தன்னுடைய தாய் தந்தை குடும்ப உறுப்பினர்களோட வாழ்ந்துட்டு இந்த சூழல்ல புது நபரை சேர்த்து வாழ்க்கையை தொடங்குறாரு. ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இந்த இல்லற வாழ்க்கை திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு புதுமையான அனுபவம் தான். ஒரு புது சூழல்ல தொடங்கப்படக்கூடிய வாழ்க்கை தான் இந்த இல்லற வாழ்க்கை. காதல் திருமணம்னாலும் சரி, ஏற்பாடு செய்யப்பட்ட திருமணம்னாலும் சரி, எந்த திருமணமாக இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து இந்த வாழ்க்கையை தொடங்கணும். இந்த 25 ஆண்டு காலம் கழித்து திருமணத்துக்கு அப்புறம் ஒரு புதுமையான சூழலில் வரக்கூடிய கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே ஒருத்தரை ஒருத்தர் முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு ஆரோக்கியமான நல்ல வாழ்க்கை வாழறதுக்கான நேரம் ஒரு வருடத்திலிருந்து 3 வருடம் வரைக்கும் கண்டிப்பாக எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருமணமான இந்த ஒரு வருஷத்துலேருந்து 3 வருஷம் வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நல்லா யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை இறப்பு வரைக்கும் சந்தோஷமாக தாங்க இருக்கும். திருமணமான பெண்கள் எல்லாருமே விருப்பப்படுறது என்ன தெரியுங்களா? கல்யாணத்துக்கு அப்புறம் தன்னுடைய கணவன் கொஞ்ச நேரமாச்சும் அவங்க கூட நேரத்தை செலவிடணும் அப்படிங்கிறதான். பொதுவாகவே எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஏற்படக்கூடிய சிக்கல் இங்கேருந்து தான் தொடங்குது. ஏன்னு கேளுங்களேன். இப்போ பெரும்பாலும் பெண்கள் எல்லாருமே வேலைக்கு போயிட்டு வராங்க. அதே போல் ஆண்களும் வேலைக்கு போயிட்டு தான் வரோம். வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா வீட்டில் நடக்கக்கூடிய சூழல் என்ன, அன்னைக்கு நடந்த அனுபவங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பகிர்ந்துக்கணும். பொதுவாகவே ஆண்கள் அந்த விஷயத்தை மனசுக்குள்ளே வச்சுப்பாங்க, பெருசாக ஷேர் பண்ணிக்க விருப்பப்பட மாட்டாங்க. ஆனால் பெண்கள் அப்படி கிடையாது. அன்னைக்கு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே, அது நல்லதோ கெட்டதோ எல்லாத்தையுமே ஷேர் பண்ணணும்னு சொல்லி விருப்பப்படக்கூடிய மனோபாவம் உள்ளவர்கள் தான் பெண்கள். அதனால் வீட்டுக்கு வந்ததுமே தன்னுடைய மனைவி கூட கொஞ்சம் நேரம் செலவிடணும். அவங்க சொல்லக்கூடிய செய்தி எதுவாக இருந்தாலுமே, எந்த தகவலாக இருந்தாலுமே கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும். அதை தான் எல்லா பெண்களுமே விருப்பப்படுறாங்க. அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோம், சப்போர்ட் பண்ணலை அப்படிங்கிறது ரெண்டாவது. ஆனால் அவங்க சொல்லக்கூடிய தகவல் எல்லாத்தையுமே நம்ம உள்வாங்கிக்கிட்டு சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆறுதலான வார்த்தைக்காக ஏங்கக்கூடியது தான் பெண்களுடைய மனசு. ஆனால் ஆண்கள் அதை கேட்கும் போதே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சில நேரம் நம்ம வேலை டென்ஷன் இருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்திருப்போம், இதை ஏற்றுக்க முடியாமல் சில நேரம் நம்மளும் டென்ஷன் ஆகும். அந்த மாதிரி நேரத்தில் தான் கணவன் மனைவிக்கும் பிரச்சனைகள் தொடங்குது. கிடைக்கக்கூடிய கொஞ்ச நேரத்தில் இன்றைக்கி என்னப்பா நடந்தது ஆஃபீஸில், இல்லை வீட்டில் என்னாச்சு, எல்லாம் ஓகேவா, கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறியா, எதுனாலும் சொல்லு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஆறுதலான வார்த்தைகள் கணவனுக்கும் தேவை, மனைவிக்கும் தேவை. அதே போல் எவ்வளவு பிரச்சனை நடந்தாலும் கணவனும் சரி மனைவியும் சரி ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்னொருத்தர் முன்னாடி, மூன்றாம் நபருக்கு முன்னாடி தயவு செய்து விட்டு கொடுக்காதீங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது மட்டும் இல்லை, இன்னொருத்தர் முன்னாடி தரம் தாழ்த்தி பேசுகிறதோ அசிங்கப்படுத்துறதோ அந்த மாதிரியான செயல்களை பண்ணாதீங்க. உங்களுக்குள்ள மனஸ்தாபங்கள் இருந்தாலும் தவறுகள் இருந்தாலும் சுட்டி காட்டணும் அப்படின்னு விருப்பப்பட்டா இன்னொருத்தர் முன்னாடி செய்யாமல் தனிமையில் இருக்கும்போது இரண்டு பேரும் உட்காந்து பேசுறது ரொம்ப முக்கியம். திருமணமான ஆண்களும் சரி பெண்களும் சரி நிறைய பேர் செய்கிற தவறு என்ன அப்படின்னா, யாரு கூட பிரச்சனை வருதோ அவங்கள பற்றி மனைவியை சமாதானப்படுத்துறதுக்காக தன்னுடைய தாயோ இல்லை உறவினர்கள் யாரோ ஒருத்தரை பற்றி தவறாக சொல்லி இங்கே இவங்களை சரி பண்ண வேண்டியது. அப்படியே அவங்கக்கிட்ட போயிட்டு மனைவியை பற்றி அவள் எப்பவுமே இப்படி தான், எதுவுமே புரிஞ்சிக்க மாட்டா அப்படின்னு சொல்லி மனைவியை பற்றி மற்றவங்க கிட்ட சொல்லி அவங்கள சமாதானப்படுத்துறது. தனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு செய்கிற இந்த ஏற்பாடு நாளடைவில் பெரும் பிரச்சனையை இதுவே உருவாக்கிடும். ஆண்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெண்களுக்கும் இதான் பொருந்தும். காதலிக்கும் போதும் சரி, கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி, உருகி உருகி பேசுகிறத பார்த்துருப்போம். நீ இல்லைனா நான் இல்லை, நான் இல்லைனா நீ இல்லை அப்படின்னு சொல்லி உருகி உருகி பேசியிருப்பாங்க. ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் காதல் திருமணத்துலேயும் சரி, ஏற்பாடு செய்யப்பட்ட திருமணத்திலும் சரி, நிறைய பிளவுகள் பிரச்சனைகள் வர்றதுக்கான காரணம் திருமணத்துக்கு முன்னாடி அந்த ஒரு நபரை மட்டுமே பார்த்து பார்த்து உருகி உருகி காதலிச்சிருப்போம். ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற நபர்கள் எல்லாரையும் அனுசரிச்சோ இல்லை அவர்களெல்லாம் ஏற்றுக்கிட்டோ போகக்கூடிய பக்குவம் ஆணுக்கும் இப்போல்லாம் குறைஞ்சிட்டு வருது, பெண்களுக்கும் இப்போல்லாம் குறைஞ்சிட்டு வருது. இதை எப்படி சரி செய்யணும் அப்படின்னா, ஒரு கணவனுக்கு எதெல்லாம் தேவையோ எதெல்லாம் முக்கியமோ அதெல்லாம் அந்த மனைவிக்கும் தேவை, மனைவிக்கும் முக்கியம். அதே போல் மனைவிக்கு எதெல்லாம் தேவையோ எதெல்லாம் முக்கியமோ அதெல்லாம் கணவனுக்கும் தேவை. அவங்கவங்க விருப்பு வெறுப்புகள்னு கொஞ்சம் இருக்கும். அந்த மாதிரி சில விஷயங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் போகணும். சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னா, எனக்கு சரி வரலை அப்படின்னும் போது அதை செய்யக்கூடாது அப்படின்னு ஆளுமை செலுத்தவும் கூடாது. விருப்பப்பட்டதை செய்கிறதுக்கான சுதந்திரத்தையும் கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் கொடுத்தே தாங்க ஆகணும். கணவனும் சரி மனைவியும் சரி எதிர்பார்ப்பே இல்லாமல் ரெண்டு பேருமே அன்பை அள்ளி கொடுங்க. அதுதான் இல்லற வாழ்க்கையும் கூட. இல்லற வாழ்க்கையில கருத்து மோதல் வரும், கருத்து மோதல் வரணும். அப்படி வந்தாதான் திருமண வாழ்க்கையை இரண்டு பேரும் சேர்ந்து தீர்மானிக்கிறீங்க அப்படிங்கிறதே அர்த்தம். கருத்து மோதல் வரும், கஷ்டமாக இருக்கும், சண்டை வரும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை கண்மூடித்தனமாக அப்படியே ஏற்றுக்கவும் கூடாது. வாழ்க்கைக்கு எது தேவையோ எது சந்தோஷத்தை கொடுக்குமோ எங்கே பேசணுமோ அந்த இடத்துல முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ளே பேசியே ஆகணும். அப்படியே கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் சண்டை வந்தாலும் ரொம்ப நேரம் நீடிக்கவே கூடாது. அதிகபட்சமாக தூங்க போகிறதுக்கு முன்னாடியே என்ன காரணம், எதனால் சண்டை போட்டுக்கிட்டோம் அப்படிங்கிறத பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிய வச்சுட்டு தூங்க போங்க. அதுதான் அன்பான வாழ்க்கைக்கும் வழிவகுக்கும், அடுத்த நாள் நல்ல நாளாக அமையிறதுக்காகவும் காரணமாக இருக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேருமே முதல்ல மனசு விட்டு பேசணுங்க. சொல்லாமையே புரிஞ்சுக்கணும். இதை கூட நான் சொல்லி தான் உனக்கு புரியணுமா அப்படின்னா சொல்லாமல் கடவுளுக்கு கூட தெரியாது, கேட்டாதான் கடவுள் கூட வரம் கொடுப்பாரு. அதனால் முதல்ல மனசு விட்டு பேசுங்க. நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன சொல்லுவோம்னா, என்னை இன்னுமே புரிஞ்சுக்கல, கல்யாணமாகி இத்தனை மாதம் ஆகுது, இத்தனை வருஷம் ஆகுது, இன்னும் நீ என்னை சரியாக புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்கிற வாதத்தை மட்டும் ரெண்டு பேருமே வைப்போம். ஆனால் இன்னொருத்தரை நாம் புரிஞ்சுக்கிறதுக்கு, கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ புரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சியை நிறைய பேர் எடுக்கிறதே இல்லை. புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோமே தவிர நம்மளை புரிய வைக்கணும் அப்படிங்கிற முயற்சியை சிலர் எடுக்கிறதே இல்லை. எப்படி நம்மளை புரிஞ்சுக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோமோ அது போல் அவங்களையும் புரிஞ்சுக்கணும், நம்மையும் புரிஞ்சு வைக்கிறதுக்கான முயற்சியை நம்ம தான் மேற்கொள்ளணும். எப்பப்பெல்லாம் கருத்து வேறுபாடு வருதோ, எப்பெல்லாம் பிரச்சனைகள் வருதோ அதெல்லாம் உடனுக்குடனே பேசி சரி பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் எந்த பிரச்சனையை பற்றியுமே பேச மாட்டோம், அப்படியே மனசுக்குள்ளேயே சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு இது இதனால தான், இது இதனால தான் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு காலகட்டத்தில் பஸ்ட் அவுட் ஆகும்போது எல்லா பிரச்சனையும் ஒன்றா பேசும்போது பிரச்சனையுடைய வீரியம் ரொம்பவே அதிகமாயிட்டு வாழ்க்கையை சிதறடித்து வாழ்க்கையே சிதைக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளை கொண்டு வந்து நிறுத்திடும். தினம் தினம் பேசுங்க. எவ்வளவு வேலை இருந்தாலும் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் ஒரு 5 நிமிடமாவது கணவன் மனைவி ரெண்டு பேருமே மனசு விட்டு வெளிப்படையாக பேசிக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ள எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை அவங்களுக்குள்ளவே தான் சரி பண்ணிக்கணும். அதை தவிர்த்து ஒரு சிலர் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, அவங்க அப்பா அம்மா கிட்ட ஷேர் பண்ணுவாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுவாங்க.
பிரச்சனைகளை மனம் திறந்து பேசணும். ஆனால் பிரச்சனைக்கு உரியவங்க யாரோ அவங்கக்கிட்ட பேசணும். அதுலேயும் முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் தான் பேசி சரி பண்ணணும். பகிர்ந்துக்கக்கூடிய நபர் உங்களுடைய வாழ்க்கையை சரி செய்கிறதுக்கும் பிரச்சனையை சரி செய்து வாழ்க்கையை நல்ல முறையில் அமைச்சு தரக்கூடிய நல்ல எண்ணம் கொண்ட மனிதர்களாக இருந்தால் பிரச்சனையே இல்லை. ஒரு சில தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, தவறான வழிகாட்டுதல் இல்லை கணவன் மனைவிக்குள்ள மேலும் பிரச்சனையை அதிகப்படுத்தக்கூடிய எண்ணத்தோட அறிவுரை சொல்கிறாங்க அப்படின்னா தயவு செய்து அவங்க கிட்ட எந்த பிரச்சனையுமே ஷேர் பண்ணாதீங்க. கணவனுக்கும் சரி மனைவிக்கும் சரி இருக்கக்கூடிய பெரிய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? அந்த பெண் தன்னுடைய வீட்டுக்கு வந்ததும் தன்னுடைய வீட்டு மக்களை, அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, தங்கச்சி எல்லாரையுமே தன்னுடைய சொந்தமாக தனக்கானவங்களா அக்கறை காட்டணும், எல்லாரையுமே ஒரே மாதிரி நினைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய குணம் தான் ஆண்களோட குணம். அதுபோலத்தான் பெண்களும் தன்னுடைய தாய் தந்தை, தன்னுடைய அண்ணன் தம்பி எல்லாரையுமே வந்து நல்ல மாதிரியாக பார்க்கணும், நெருக்கமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியது தான் பெண்களுடைய குணமும். ஆனால் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி இந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிறோமா அப்படிங்கிறது தான் சிக்கலே இருக்குது. பெண் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம், மனைவியாக கூட்டிகிட்டு வந்தாச்சு, இதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய வாழ்க்கை அந்த பெண் கூட தான் வாழ போகிறோம். இனி நம்ம குடும்பத்தில் அவளும் ஒருத்தி அப்படின்னும் போது அவளுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களை அக்கறை எடுத்துக்க வேண்டியது அந்த கணவனுடைய பொறுப்பு. அதுபோலத்தான் பெண்களும் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா மீதி இருக்கக்கூடிய காலம் இந்த குடும்பத்தோட தான் அப்படின்னும் போது கணவனுக்கு இவர்கள்லாம் முக்கியம் அப்படின்னா தனக்கும் முக்கியம் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான் மனைவியோட பக்குவமும். என்னோட குடும்பத்தை நீ எப்படி பார்க்குறியோ அது போலத்தான் நானும் உன்னோட குடும்பத்தை பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு மனப்போக்கு தான் வாழ்க்கையை நகர்த்தும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டமான குழந்தைக்கு போகும்போது நம்மளால் இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய அந்த குழந்தைய நம்ம எப்படி பார்த்துக்கணும். அந்த காலத்தில் பெண்கள் எல்லாம் பெரும்பாலும் வேலைக்கு போக மாட்டாங்க, வீட்டில் தான் இருப்பாங்க. அதனால் குழந்தை வளர்ப்பு பெண்களுக்கானது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் இந்த காலத்தில் ஆண்களும் சரி பெண்களும் சரி கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறோம். பிறக்கக்கூடிய குழந்தை மனைவி மட்டும்தான், தாய் மட்டும்தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற நிலையை தாண்டி குழந்தை வளர்ப்பில் கணவனும் என்னால் முடிஞ்ச உதவியை நான் உனக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சரிசமமாக வேலைகளை பகிர்ந்துக்கிட்டு குழந்தைக்கு அன்பு காட்டி மனைவிக்கும் ஆறுதல் கூறி குழந்தைய வளர்க்கும் போது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தாய் தந்தை அப்படிங்கிற பெயர் மட்டுமே வாழ்க்கையில் இனிமையை கொடுத்துடாது. தாய் தந்தைங்கிற வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி பொறுப்புகளும் அதிகமாகும். பொறுப்புகள் அதிகமாகும் போது அங்கே உறவில் சிதைவு வராமல் அன்பை அதிகப்படுத்தி வேலைகளையும் சரி குழந்தைய பார்த்துக்கிறதுலும் சரி கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் வேலைகளை பகிர்ந்து குழந்தைய வளர்க்க முயற்சி செய்யும் போது குழந்தையும் நல்லா வளரும், அவர்களுடைய வாழ்க்கையும் இனிமையாக அமையும். எது எப்படினாலுமே திருமண வாழ்க்கையில் ஒன்று மட்டும் நினைவில் வச்சுக்கணும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி எந்த சூழல்லையுமே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி தட்டி கொடுங்க.
விட்டு கொடுங்க, அன்பை செலுத்துங்க, இல்லாலோட இல்லற வாழ்க்கையை அனுபவித்து வாழுங்க, ரசித்து வாழுங்க. இல்லறம்னு சொல்கிற இனிமையான வாழ்க்கையை இனிக்க இனிக்க வாழுங்க. வாழ்க்கைங்கிறது ஒரு வரம்.